எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ உருளைக்கிழங்கு மசாலா பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு இரநூத்தம்பது கிராம் வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஆறு காஞ்ச மிளகா, தேவையான அளவு கல்லுப்பு, பத்து பல் குட்டி பூண்டு. பூண்டு, உப்பு, காஞ்ச மிளகா, பெருஞ்சீரகம் இதனாலையும் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். உருளைக்கிழங்கு மசாலா பொரியல் செய்ய இப்போ மூணு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுது. ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். மூணு பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கு. இந்த பொரியலுக்கு வெங்காயம் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்க உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன், ஏன்னா பேஸ்ட்டில் உப்பு சேர்த்து அரைச்சிது. உப்பு தேவைன்னா கடைசியாக செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு அப்புறம் வேணால் சேர்த்துக்கலாம். பெரிய பல் நாலு பல் பூண்டு இடித்து வச்சுருக்கு, அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ரெண்டு நிமிஷம் வதங்கணும். பூண்டில் பூண்டு ஏன் சேர்த்தேன்னா பேஸ்ட்டில் பூண்டு இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் நசுக்கி போட்டால் வாசனையாக இருக்கும் பொரியல். இது வதங்குனது போதும். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். போட்டுட்டு சேர்த்த வதக்கணும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷம் வதங்கணும். கருவேப்பிலை வதங்குனது போதும். இப்போ பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். பெருஞ்சீரகம், பூண்டு, மிளகா, உப்பு சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு மூணு ஸ்பூன் அதை சேர்த்து எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வதக்கணும்.
இந்த பொரியலுக்கு இந்த பேஸ்ட்டு தான் ரொம்ப முக்கியம். வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள் ஓரமெல்லாம். இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ண உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மெலுக்காக தான் கிளறணும். கிழங்கு உடையாமல் கிளறணும். பேஸ்ட்டு பூரா உருளைக்கிழங்குல ஒட்டுற மாதிரி கிளறணும். உருளைக்கிழங்கு வெந்ததுனால அதிகம் வேகணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு கிளறு கிளறி வச்சுட்டு எடுத்துடலாம். இப்போ உப்பு காரம் சரியாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். சரியாக இருக்குது, உப்பு போட தேவையில்லை. காரமும் நல்லாயிருக்கு, கலரும் அழகாக இருக்குது. உருளைக்கிழங்கு மசாலா பொரியல் ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா பொரியல் ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.